அதனால் ஒவ்வொரு நாளும் குடிச்சு கொண்டு அதுக்கு அந்த குர்ஆன் ஆயத்தோடு தான் நான் என் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணேன். அதில் உள்ள மகிமையால் தான் நான் இன்னைக்கு எனக்கு இந்த நிலைக்கு இங்கிலாந்தில் ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு அங்கே கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டேன்.
வரக்கூடியதாக இருந்துச்சு. அதே நேரம்
நான் மட்டும்தான் இலங்கையிலிருந்து ஒரே ஒரு ஆள். தாத்தவங்க இருந்தாங்க, டாக்டர் மரீனா தாஹா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். மார்க்க கல்வி மிச்சம் முக்கியம். நாங்கள் Islam த்தை வழங்கி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வரும். Islam த்துக்கு அந்நிய மதத்திலிருந்து வார ஆட்கள் மிச்சம் குறவு. அதுக்கு காரணம் நான் எங்களை பார்த்து
டாக்டர் மௌரூஃப் சொல்லிட்டு ஒருத்தர், இந்த டாக்டர் மௌரூஃப் அல்ல, கபூர் பிரின்சிபல்ட தாத்தட மகன். அவர் பேராதனை யூனிவர்சிட்டியில முடிச்சிட்டு அமெரிக்கா போய் பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில இருந்து அங்க லெக்சரா இருந்து வேலை செஞ்சு அங்க கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டு வேலை செஞ்ச அவர் உலகளாவிய
அரபிக் இன்ஸ்டிடியூட்டிலே கல்வியை ஆரம்பித்து அதுக்கு பின்னால் BA, MA, அதுக்கு பின்னால் PhD வரை கிட்டத்தட்ட 19 வருடங்கள் அங்கு மார்க்க கல்வியை கற்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். கல்வியை நாங்கள் ஒரு கட்டத்தோடு நிறுத்திவிடக்கூடாது. இல்லாவிட்டால் எனது இயக்கம் தான் சரி, மற்ற அனைவரும் வழிகேடர்கள் என்ற கருத்துக்கு மக்கள் செல்வதற்கான காரணம் இந்த தெளிவின்மைதான். அதற்கு மிக மிக முக்கியமான ஒத்துழைப்பு எங்கிருந்து வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய குடும்பத்திலே இருந்து வழங்கப்பட வேண்டும். தனது உலக ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த குடும்பத்திலே இருந்து யாரும் கல்வியிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியாது. ஏன் இப்படியான ஒரு கல்வியை நிலைக்கு தமது ஊர் மக்கள், ஊர் மாணவர்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான உதவிகளை, ஒத்தாசைகளை செய்ய வேண்டும். ஏன்னா சில மாணவர்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. வசதி வாய்ப்பு ஊர் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பாக இருந்தது எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. நன்றி.
மீசானியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. அது உருவாகி இங்கே வந்தாலும் இலங்கையில் முஸ்லீம்களுக்கான ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று இல்லை. இது சம்பந்தமா 35 வருஷத்துக்கு முந்தி கலாநிதி கல்வியை முடித்துவிட்டு தொடர்ந்தும் பல்வேறு துறைகளில் வேலை செய்தவர். தற்பொழுதும் இந்த நாட்டுக்கும் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கும் சேவை செய்கின்ற ஒரு இன்ஸ்டிடியூட், இன்சைட் ஆஃப் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜியில் பணிப்பாளராக இருந்து அக்குரணையிலேயும் அதுக்கு ஒரு பிரான்ச் உருவாக்கப்பட்டு அப்பாவுக்கு பக்கத்தில் இது சம்பந்தமான சில வார்த்தைகளை
ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். மதிப்பிற்குரிய ஷேக் கலாநிதி அப்துல்லா உட்பட மற்றும் உலமாக்களே, என்னுடைய சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ், என்னை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு பெரிய முக்கியமான நாள். நான் பிறந்த ஊர்ல கௌரவிக்கப்படுறேன்னு சொல்றது பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா கொஞ்சம் கதைக்கலாம் நினைக்கிறேன், மிச்சம் டைம் எடுக்காது. நான் குருகொடை ஸ்கூலில் தான் படித்தேன், நாலாம் வகுப்பு வந்துட்டு.
அதில் எனக்கு ஞாபகம் டீச்சர்ஸ் மேலே பொறுத்த மட்டும் பிரின்சிபல் அகமது சார் இருந்தார், மற்றவர் எங்களோட பெரியப்பா இருந்தார் ஹாஷிம் மௌலவி. நான் இந்த குருகொடையில மதரசால தஜ்வீத் முறைப்படி ஓத பழகினேன். அந்த காலத்தில் இருந்தாங்க வன்னி மௌலவி. அவர்கிட்ட அழகாக தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு கற்றுக்கொண்டேன். நான் உறுதியாக நம்புகிறேன், என் வாழ்க்கையில அடைஞ்ச பல விடயங்களுக்கு சாதனைகளுக்கு முக்கியமான காரணம் அது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா ஃபஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. டைம் போறதுனால மற்ற விரும்பல. அது அந்த தொடர்பில் வருது. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. அதுதான் இந்த வாழ்க்கையில பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்துச்சு. நான் என்ன சொல்ல வரேன்டா, நான் சின்ன வயசுல அல்ஹம்துலில்லாஹ் 5 நேரம் ஒழுங்கா தொழுதோமோ தெரியாது. ஆனா என்னோட பழக்கம் இருந்துச்சு, இந்த மௌலவியோட இன்ஃப்ளூயன்ஸாக குரான் ஓதுற ஒரு ஆசை ஒன்று இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் குடிச்சு கொண்டு அதுக்கு அந்த குரான் ஆயத்தோடு தான் நான் என் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணேன். அதில் உள்ள மகிமையால தான் நான் இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமைக்கு வரக்கூடியதாக இருந்துச்சு. அதே நேரம் இப்போ இங்கே அறிவிக்கப்பட்ட மாதிரி நான் 35 வருஷத்துக்கு முந்தி இங்கிலாந்துல ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு அங்கே கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டேன். அப்ப அதுல இன்னொரு முக்கியம் என்னன்னா, நான் அங்கதான் இந்த Islam த்தை வழங்கினேன். அப்ப அந்த ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு முஸ்லீம்கள் ஒரு 450 பிள்ளைகள் இருப்பாங்க. நான் மட்டும்தான் இலங்கையிலேருந்து ஒரே ஒரு ஆள். மற்ற எல்லாரும் மலேசியா, அரப் கண்ட்ரிஸ்லேருந்து வந்தாங்க. என்ன சொல்ல வரேன்டா, அப்ப அப்படி இருந்து கூட அவங்க எந்த நாங்கள் Islam த்தை படித்தோம், ஒவ்வொரு கிழமையும் ஒரு 1.5 மணி நேரம் படித்தோம் Islam த்தை, அவ்வளோதான். புதன்கிழமை இஷா மகரிப்லேருந்து இஷா மட்டும் படிச்சுட்டு அவங்க எனக்கு அந்த முஸ்லீம் மஜ்லிஸ்ல தலைவர் பதவியை பாரம்பரிக்க சொன்னாங்க. 500 பேர் இருந்தாங்க. அப்ப நான் அதை மிச்சம் தயக்கத்தோட பாரம்பரியத்தை செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்லணும். எங்களோட தான் எங்களோட தாத்தவங்க இருந்தாங்க, டாக்டர் மரீனா தாஹா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட ஒரு விஷயத்தையும் சொல்லி நான் அவசரமாக முடிச்சுக்கொள்றேன் இன்ஷா அல்லாஹ். என்ன நடந்துச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி நான் அதிகமாக அந்த பள்ளியோட ஈடுபாடாக இருந்துச்சு எனக்கு. எங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு வேற ஒரு பள்ளி ஒன்று இருந்துச்சு. அப்போ ஜும்மாக்கெல்லாம் நான் தான் அதிகமாக பாங்கு சொல்லுவோம். அப்போ நாங்கள் வீட்டுக்கு போனால் பாங்கு சொல்லிட்டு எங்களோட மச்சான் சொல்ல வேண்டாம் முஹத்தின் வாரா இருந்தா.
அப்போ அப்படி ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. என்ன சொல்ல வரேன்டா, எங்களை தாத்தா பொறுத்த மட்டும் டாக்டர் மரீனா அவங்க சின்ன வயசுலேருந்தே தொழுதாங்க, 5 நேரம் தொழுதாங்க. அப்போ நான் ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நேரம் அங்கே ஒரு முஸ்லீம் பாய் ஒன்றுக்கு அவர் மேரேஜ் பண்ண வேண்டி வந்துச்சு. அவர் ஒரு பிரிட்டிஷ் கேர்ள் உண்டு. அப்போ அவர் ஹராத்தில் போகாமல் அழகாக Islam த்தை படித்து கொடுத்து அப்போ அவங்களுக்கு இப்போ பள்ளியில் வந்து நிக்காக செய்கிறதுக்கு. அப்போ என்கிட்ட வந்து எனக்கு பள்ளியோட நல்ல தொடர்பு என்கிட்ட வந்து கேட்டார், இந்த நிக்காக இந்த பள்ளியில் ஒழுங்கு பண்ணீங்களான்னு. நான் சொன்னேன் பிரச்சனை இல்லை வாங்க. அங்கே ஒழுங்கு பண்ணுற நேரம் உங்களுக்கு தெரியும், அவருக்கு வழி வந்து ஒருத்தரும் இல்லை, வழி வந்து இமாம் தான் வழியா நிற்கும். தாத்தக்கும் வர சொல்றீங்களா, அது தெரியும் தாத்தா எங்களோட இருக்கிறாங்க. அப்போ தாத்தா வந்து அவங்களோட உட்காரலாம். நான் சொன்னேன் சரி ஒழுங்கு பண்ணுவோம். நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்போ இங்கே முன் பள்ளியில எல்லாம் வேலை நடக்குது, நிக்காவுக்கான வேலை. இப்போ பின் பள்ளியில அப்போ அவங்க கழிச்சு கொண்டு இருக்கிற நேரம் அவ கேட்ட அந்த பிரிட்டிஷ் கேர்ள் Islam த்துக்கு வந்த கேர்ள் கேட்டா சூரத்து நிசால ஒரு ஆயத்தை சொல்லி, ஆயத்தை அரபிக்கு இல்லை, சூரத்து நிசால இப்படி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குதான்னு தாத்தத்தை கேட்டாங்க. அப்பதான் தாத்தாக்கு தலையில பட்டது, நான் இவ்வளவு நாள் மஞ்சள் நாள் தொழுகிறேன், சரி ஓதியும் இருப்போம், ஆனா எனக்கு குரான் என்ன சொல்லிக்கிறேன்னு தெரியல. அதனால நான் மிச்சம் டைம் எடுக்காம இப்ப ஹசரத் ஹுத்பார் சொன்ன மாதிரி மார்க்க கல்வி மிச்சம் முக்கியம். நாங்கள் Islam த்தை வழங்கி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எங்கள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் வரும். அதே நேரம் நான் சொன்ன மாதிரி நான் அந்த பள்ளியில் அவ்வளோ ஈடுபாடு இருந்ததுனால நான் இலங்கைக்கு வாரதுக்கு முதல் நாள் எனக்கு ஒரு பிரியாவிட ஃபங்க்ஷன் ஒழுங்கு பண்ணாங்க இஷாக்கு போகிறது. அப்ப அந்த இஷாக்கு போகிற பிரியாவிட ஃபங்க்ஷன் முடிஞ்சுதான் அந்த பள்ளியில அமீர் என்கிட்ட வந்து சொன்னார், நீங்க நாளைக்கு ஸ்ரீலங்காக்கு போறீங்க, வேணும்டா போய் இவரை மீட் பண்ணுங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, 4 வருஷம் அவங்களோட வேலை செஞ்சேன். அங்கெல்லாம் அந்த இஹ்வானுல் முஸ்லிமீன் அவங்க தான் அதிகமாக டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு நாளும் என்கிட்ட வந்து கேட்க இல்லை, நீங்க இஹ்வானுல் முஸ்லிமீனோட சேருங்க, ஸ்ரீலங்காக்கு வாரீங்க, நீங்க வேணும்டா இவரை போய் சந்திங்கன்னு உஸ்தாத் மன்சூருக்கு பேரை தந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, இன்ஷா அல்லாஹ் எங்களோட பெரிய பொறுப்பு Islam மிச்சம் லேசான மார்க்கம், நாங்கள் அதை அழகா விளங்கி நாங்கள் எங்களை முன்னேற்றிக் கொள்ளணும். அதே நேரம் இலங்கையை பொறுத்த மட்டும் மிச்சம் கவலையோடு சொல்றேன், Islam த்துக்கு அந்நிய மதத்திலிருந்து வார ஆட்கள் மிச்சம் குறவு. அதுக்கு காரணம் நாங்கள் எங்களை பார்த்து தான் Islam த்துக்கு வருவாங்க. அதே நேரம் நீங்கள் புத்திசமை பார்த்தீங்கன்னா புத்திசம் வந்து ஒரு ஃபிலாசபி, ஒரு மார்க்கம் சொல்லுறாரு. அப்படியான ஆட்கள் ஒழுங்கான மெசேஜ் போனால் அதிகமான ஆயிரக்கணக்கான ஆட்கள் Islam த்துக்கு வர இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த விதத்துல முதலாவது நான் எங்களோட Sheikh Abdullah வை வாழ்த்தி கொண்டு அவங்களோட பெரிய பங்களிப்பு கொண்டு காத்திருக்கிற இந்த சமுதாயத்துக்கு, அதே நேரம் எங்களோட ட்ரஸ்டி போர்டு அங்கத்தவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன். இன்னொரு விஷயம் இடையில மறந்துட்டது, அது உடுபட்டால் ஒரு வரலாற்று துரோகமாக மாறிடும். அதுதான், இதே ஊரை சேர்ந்த சுமார் 50 வருடங்களுக்கு முன்னால் PhD முடிச்ச ஒருத்தர் கலாநிதி பட்டம், மௌரூஃப்னு சொல்லிட்டு ஒருத்தர். இந்த டாக்டர் மௌரூஃப் அல்ல, கபூர் பிரின்சிபல்ட தாத்தட மகன். அவர் பேராதனை யூனிவர்சிட்டியில முடிச்சிட்டு அமெரிக்கா போய் பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில இருந்து அங்க லெக்சரா இருந்து வேலை செஞ்சு அங்க கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்டு வேலை செஞ்ச அவர் உலகளாவிய ட்ரிபிள் ஐடின்னு சொல்லிட்டு Islamic Institute of Islamic Thought என்ற ஒரு Islam நிறுவனத்தோடு சேர்ந்து பெரிய ஒரு பங்களிப்பு செஞ்சுக்கிறார். மானுடவியல் சம்பந்தமான ஒரு துறையில கல்வியை இஸ்லாமியமயப்படுத்தணும், Islam தான் கல்வி, உலகத்துல மாறி இருந்ததை செய்யறதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பங்களிப்பு செஞ்சார். அவருடைய கடைசி காலம் இங்க வந்து ஊர்ல இருந்து இந்த நாட்டுல சேவை செய்யணும்னு அவர் யோசிச்சு கொண்டிருக்கிற நேரம் அவருக்கு சுகம் இல்லாம வந்து அமெரிக்காவிலே மூத்தா போனார். பலருக்கு அது தெரியா. நான் பிறக்கிறதுக்கு முந்தைய அவர் PhD முடிச்சிட்டார். நாங்க அதெல்லாத்தையும் சேர்த்து தான் 10 வருஷத்துக்கு செய்ய யோசிச்சோம். அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு மீசானியாவோட முதலாவது PhD கலாநிதி பட்டத்தை முடித்தவர். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இதற்கான அந்த ஞாபக சின்னத்தை வழங்கி வைப்பதற்கு எமது பள்ளிவாசலின் உபதலைவராக நியாஸ் அவர்களை இங்கே அழைக்கிறேன்.
இன்றைய இந்த நிகழ்விலே பல விடயங்கள் சொல்வதற்கு இருந்தாலும் நேரம் இடம் கொடுக்காது என்ற காரணத்தினால் ஒரு சில விடயங்களை மாத்திரம் உங்களுக்கு கூறலாம் என நினைக்கின்றேன். ஆரம்ப கல்வி திருமுகாவத்தை ஆரம்ப பாடசாலையை ஆரம்பித்து குருவடையிலே 4ஆம் ஆண்டிலிருந்து 7ஆம் ஆண்டு வரைக்கும் படிக்க கிடைத்தது. அதுக்கு பின்னால் 1992 மீசானியா மதரசா ஆரம்பிக்கப்பட்டது. அதிலே அல் குர்ஆன் மாலை நேரம் குர்ஆனை பார்த்து ஓதக்கூடிய குர்ஆன் மதரசா என்று சொல்வோமே, அதிலே வந்து சேர்ந்து 4 வருடங்கள் படித்ததற்கு பின்னால் 1996ஆம் ஆண்டு ஹிஃபுல் பிரிவிலே சேர்ந்தோம். அதற்கு பின்னால் 2 வருடத்திலே ஷரியா பிரிவுக்கு இணைந்து அதில் 7 வருடங்களுக்கு பின்னால் 2004ஆம் ஆண்டு பட்டம் பெற்றோம். அதனைத் தொடர்ந்து ஒரு வருடத்துக்கு பின்னால் சவுதி அரேபியாவில் உள்ள மன்னர் சூத் பல்கலைக்கழகம், முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்துக்கு சென்று 2006ஆம் ஆண்டு சென்று அங்கு அரபிக் இன்ஸ்டிடியூட்டிலே கல்வியை ஆரம்பித்து அதுக்கு பின்னால் BA, MA, அதுக்கு பின்னால் PhD வரை கிட்டத்தட்ட 19 வருடங்கள் அங்கு மார்க்க கல்வியை கற்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அங்கே சென்று வந்ததிலே பல்வேறு விதமான பயன்களை அடைய கிடைத்தது. அதிலே முக்கியமாக நாங்கள் பெறக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், இந்த எனது கல்வி பயணத்திலிருந்து நாங்கள் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக கல்வியை நாங்கள் ஒரு கட்டத்தோடு நிறுத்திவிடக்கூடாது.
ஏதாவது தொழில் வாய்ப்பு கிடைத்தவுடன் நமது கல்விக்கு நாங்கள் தடை போட்டு விடக்கூடாது. அந்த கல்வியில எவ்வளவு உயர்ந்த உச்சிக்கு நாங்கள் செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். என்று சொன்னால் ஆரம்பத்திலே நாங்கள் சிறிது கல்வியை கற்றவுடன் எங்களுக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்ற ஒரு சிந்தனை தான் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு நாங்கள் கல்வியிலே உயர்ந்து செல்வோமோ, எந்த அளவுக்கு அதிகமாக கற்போமோ, அந்த அளவுக்குத்தான் எங்களுடைய அறியாமை எங்களுக்கு தெரிய வரும். எங்களுடைய அறியாமை எங்களுக்கு தெரிய வரும். எனவே யார் இந்த அதிகமாக சர்ச்சைகளிலே ஈடுபடுவது, கருத்து வேற்றுமையான கருத்துக்களை தூக்கி பிடித்துக் கொண்டு சமூகத்திலே பிரச்சனை செய்வது யார் என்று கேட்டால் அரைக்குறையாக படித்தவர்கள் தான். அரைக்குறையாக படித்தவர்கள் தான். அதனால் தான் சொல்வார்கள், நிறைகுடம் ததும்பாது அரைக்குடம் ததும்பும் என்பதாக சொல்வார்கள். எனவே எங்களுக்கு பல்வேறு விதமான கருத்துக்கள், அறிஞருடைய கூற்றுக்கள், கருத்து வேற்றுமைகள், இவைகள் எல்லாம் தெரிய வரும். பல்வேறு நாட்டு மக்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு மத்தியிலே உள்ள கருத்து வேற்றுமை, அவர்கள் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த முறைகள், இவற்றையெல்லாம் தெரிந்த ஒருவர் யாராவது ஒரு கருத்தை சொன்னால் அவருக்கு தெரியும், இந்த கருத்தும் யாராவது ஒரு அறிஞர் சொன்ன கருத்து தான். எனவே நாங்கள் இதனை பெரிதாக அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு அந்த கருத்து விருப்பமில்லை என்றாலும் கூட, நாம் வேறொரு கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட மாற்று கருத்தை மதிக்கக்கூடிய பழக்கம் எங்களுக்கு வரும். அதே போல இயக்கங்களுக்கு மத்தியிலே உள்ள பிரிவினைகளையும் நாங்கள் என்ன மிக இலகுவாக அழகான முறையிலே, நாகரிகமான முறையிலே நாங்கள் அணுக முடியும். இல்லாவிட்டால் எனது இயக்கம் தான் சரி, மற்ற அனைவரும் வழிகேடர்கள் என்ற கருத்துக்கு மக்கள் செல்வதற்கான காரணம் இந்த தெளிவின்மை தான். எனவே பல்வேறு மக்களோடு பழகக்கூடிய நேரத்தில், அறிவு அதிகரிக்கக்கூடிய நேரத்திலே அது எங்களுக்கு பல்வேறு விதமான தெளிவுகளை தருகிறது. இறுதியாக இப்படியான ஒரு இடத்திற்கு ஒருவர் செல்ல வேண்டும் என்றால் அது எந்த துறையாக இருந்தாலும், மார்க்க துறையாக இருக்கலாம், ஏனைய துறைகளாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் அதற்கு மிக மிக முக்கியமான ஒத்துழைப்பு எங்கிருந்து வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய குடும்பத்திலே இருந்து வழங்கப்பட வேண்டும். யாருடைய குடும்பத்திலே தனது பிள்ளைகளால் தனக்கு அதிகமான வருமானம் வர வேண்டும், தனது உலக ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த குடும்பத்திலே இருந்து யாரும் கல்வியிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியாது. ஏன்? சாதாரண ஒரு கல்வியை கற்று ஒரு தொழில் கிடைத்து விட்டால் அத்தோடு கல்வியை நிறுத்திக் கொள்வார்கள். ஏன்? பணம் வருகிறது, எனவே கல்வி அவசியம் இல்லை. ஆனால் கல்வி என்பது பணத்துக்காக அல்ல. கல்வி என்பது பணத்துக்காக அல்ல. கல்வி என்பது அது பல்வேறு விதமான பயன்களை எங்களுக்கு கொண்டு வரக்கூடியது. நாங்கள் உரையிலே சொன்னது போல பல பயன்களை எங்களுக்கு தரக்கூடியது. எந்த அளவுக்கு கற்போமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு தெளிவு கிடைக்கும். எனவே நமது குடும்பத்திலே உள்ளவர்கள் மாஷா அல்லாஹ் எங்களுடைய கல்விக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் மாற்றமாக அதற்கு மிகவும் அதிகமான ஒத்துழைப்போடு இருந்தார்கள். அடுத்ததாக ஒரு ஊரை பொறுத்தவரையிலே இப்படியான உயர்ந்த நிலைக்கு தமது ஊர் மக்கள், ஊர் மாணவர்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வியிலே ஆர்வம் உள்ள, தேற்றம் உள்ள, ஆற்றல் உள்ள மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கான உதவிகளை, ஒத்தாசைகளை செய்ய வேண்டும். ஏன்னா சில மாணவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை, அந்த குடும்பத்தாருக்கு படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது, வசதி வாய்ப்பு கிடையாது. எனவே அப்படியானவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்தால் இன்னும் அதிகமான இது போன்ற பட்டதாரிகளை நாங்கள் உருவாக்க முடியும். எத்தனையோ பேர் எங்களுக்கு தெரியும், இந்த குடும்பத்திலே பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையின் காரணமாக இந்த கல்வியை இடைநடுவிலே விட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நமது ஊரில் இருப்பார்கள், வெளியூர்களிலும் இருக்கிறார்கள். எனவே ஊர் மக்கள் கட்டாயமாக அப்படியானவர்களை அடையாளம் கண்டு யாராவது ஒருவர் படித்துக் கொண்டிருந்தால், நன்றாக படிக்கிறார் என்று தெரிந்தால் அவருக்காக வேண்டி நாங்கள் ஊரிலே பள்ளி வாயில்களை திட்டமிட்டு அவருடைய உயர்கல்விக்காக இறுதி வரைக்கும் அவர்கள் கல்வியை தொடர்வதற்காக வேண்டி நாங்கள் உதவி செய்வதற்கு ஒரு ஏதாவது ஒரு நிதியை நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்படி ஏனைய விடயங்களை திட்டமிட்டு இந்த பள்ளி வாயிலும் ஏனைய அக்குறணையிலும் ஏனைய இடங்களிலும் செய்யக்கூடிய நேரத்திலே மிகப்பெரிய ஒரு கல்வி மறுமலர்ச்சியை நாங்கள் எங்களது நாட்டிலும் எமது ஊரிலும் எல்லா இடங்களிலும் காண முடியும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கல்விக்கு ஒத்துழைப்பாக இருந்த இந்த குடும்பத்தார்கள், ஊரார்கள் எல்லோருக்கும் அருள்புரிவானாக. குறிப்பாக நமது தந்தை சுனாமியிலே மரணித்த பொழுது இந்த ஊர் மக்களும் ஊர் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பாக இருந்தது, எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. நன்றி கடனோடு கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மீசானியாவின் முதல் கலாநிதி போலவே மீசானியாவில் இன்னொரு விசேஷமும் இருக்கிறது. இலங்கையில் உள்ள அரபிக் கல்லூரிகளில் முதல் முதலாக வொகேஷனல் ட்ரைனிங் சென்டர் ஒன்று, மீசானியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது உருவாகி இங்கே வந்தாலும் இலங்கையில் முஸ்லீம்களுக்கான ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று இல்லை, இது சம்பந்தமாக ப்ரைவேட்டாக. அந்த வகையில் அதில் இடைவெளியை பூர்த்தி செய்வதற்காகத்தான் insight of institute of technology அதை எப்படியோ ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு நிறுவனமாக கொண்டு வரதுக்கு Dr Ziyad அவர்கள் இரவு பகலாக உழைச்சி கொண்டிருக்கிறார். எனவே இங்கே வேலை செய்யலாட்டியும் எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாரும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் டாக்டர் மௌரூஃப் ஏற்கனவே சொன்னது போல் யாருக்கும் நான் அவரை கண்ணால கண்டே இல்லை. கேள்விப்பட்டோம், எனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. உலகளாவிய அளவுல முஸ்லீம் சமூகத்திலிருந்து இஸ்லாமிய மயப்படுத்தப்படும் கல்விக்காக வேண்டி பெரிய ஒரு பங்களிப்பு அவர் செஞ்சுக்கிறார். எனவே அல்லாஹு தாலா அந்த எல்லாருடையும் அங்கீகரிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இன்ஷா அல்லாஹ் துவாவோட முடிச்சுக்கொள்வோம்.